சுபானக்கா மக்கள், ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஃபினாலே வீக்குக்கான முதல் டாஸ்கா கொடுத்திருக்காங்க. ஃபினாலே வீக்குக்கான முதல் டாஸ்க் படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய டாஸ்க் வரும்னு தோணுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு டாஸ்காச்சும் வீட்டுக்குள்ள கொடுத்துருவாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவ்வளவுதான், இன்னும் நாலு நாள் தான் பிக் பாஸே இருக்க போகுது. அந்த வகையில இவங்கள சும்மா விட்டாலும் நமக்கு போர் அடிச்சிடும். கண்டிப்பா சும்மா விட்டா போர் அடிச்சிரும். அவன் ஒரு முக்கில் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிரும். அதனால ப்ரொமோல போடுறக்காச்சும் கண்டென்ட் வேணும்ல, அதுக்காக வச்சு ஏதாச்சும் ஆக்டிவிட்டியை கொடுத்து அது மூலமா நமக்கு ப்ரொமோ போடுவாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த வகையில இது என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க உண்மைக்கானது அப்படின்னு சொல்லி ஒரு ஏதோ டாஸ்க் கொடுத்துருக்காங்க. எப்படி உங்களுக்குள்ள இருக்க உண்மைக்கானது அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க் லெட்டரை படிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் லெட்டரை படிச்சது நம்ம அமித் அவர்கள். என்ன மாமா வெளியே இதே டிஷர்ட்ல தான் வீடியோ போட்ட மாதிரி இருந்து டப்புன்னு பார்த்தா அதே டிஷர்ட்ல உள்ள உட்கார்ந்துருக்கீங்க. ரைட் ரைட், வெளியே உட்கார்ந்து அண்ணன் ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தாப்லையே, ஏதோ சில்லி அப்படிங்கிற வேடை பத்தி விளக்கத்தை கொடுக்குறாங்க பாருல, ஏதோ ஒரு வீடியோ போட்டு வச்சிருந்தாப்ல. பார்த்தா மனுஷன் அப்படியே வீட்டுக்குள்ள வந்திருக்காப்ல. ரைட் ரைட், வாங்க வாங்க. பட் எனக்கு என்னன்னா போன வாரம் வந்திருந்தா கூட நம்ம வினோத் அவர்களை காப்பாத்திருக்கலாம். இந்த வாரம் வந்து இவரை யாரை காப்பாத்த போறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. சரி ஓகே, எல்லாரும் கூட சும்மா ஜாலியா ஃபன் பண்ணுவாரா இருக்கும் கைஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில முதல் டாஸ்கா என்ன கொடுத்திருக்காங்க, உங்களுக்குள்ள இருக்க உண்மைக்கானது அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஒரு பவுல் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்படியே பவுல் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அதுல ஒவ்வொரு கொஸ்டினா எடுத்து நீங்க படிச்சு உங்களுக்குள்ள இருக்க உங்களுக்கான உண்மையான ஆன்சர் நீங்க கொடுக்கணும். ஓகேவா? சும்மா அவங்க இப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது. உங்களுக்குள்ள இருக்க ஒரு ஆன்சர், நீங்க யோசிக்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயத்த அங்க சொல்லணும். அந்த வகையில விக்ரம் அவர்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுக்கிறாப்ல. அந்த கொஸ்டின்ல என்ன இருக்குன்னா, இந்த வீட்டுல சமைச்சதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல நம்ம விக்ரம் அவர்கள் என்ன ஆன்சர் கொடுக்குறாருன்னா, கனி சமைச்சதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, கனி வந்து ஒரு நாள் ஒரு மீன் குழம்பு வச்சாங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு கனியை சூஸ் பண்றாப்ல. அப்படியானே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பட் எனக்கான கொஸ்டின் என்னன்னா, ஏன் இன்னும் கனியை வீட்டுக்குள்ள விடல? எதனால கனி என்ன வீட்டுக்குள்ள விடல? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாலு பேரை விட்டு வச்சிருக்காங்க. அந்த நாலு பேர் இந்த முதல் ப்ரொமோலே பார்த்திருப்பீங்க. ஒரு சைடு பார்த்தா கலை உட்கார்ந்துருக்காப்ல, இன்னொரு சைடு பார்த்தா நம்ம பிரஜன் உட்கார்ந்துருக்காப்ல, அப்படியே அந்த பக்கம் பார்த்தா நம்ம துஷாரு, இந்த பக்கம் பார்த்தா நம்ம அமித். சோ நாலு பேரை வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. ஏன் கனியை வீட்டுக்குள்ள விடல? எதனால கனியை விடாம லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு அதான் சுத்தமா புரிய மாட்டேங்குது. ஸோ கடைசி நாட்கள்ல தான் கனியை விடுவாங்களோ என்னமோ தெரியல. இன்னும் நாலு நாள் தான் பிக் பாஸே இருக்க போது, அதுல என்னைக்கு கொண்டு கனியை விட போறாங்களோ? ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வகையில நம்ம விக்ரம் அவர்கள் சமைச்சதுல எனக்கு பிடிச்சதுன்னா கனிக்கான சாப்பாடு தான், அதுவும் எனக்கு அந்த மீன் குழம்பு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு விக்ரம் சூஸ் பண்றாப்ல. அடுத்த திவ்யா எந்திரிச்சு வராங்க. ஸோ திவ்யாக்கான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, நானே என்ன நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்ண ஒரு மூமெண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நானே என்ன நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்ண ஒரு இடம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது ஆக்சுவலா அவங்க வந்து யாரையோ சொல்லி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் வந்து நீ வந்து ரொம்ப கிளாரிட்டியா பேசுற, ரொம்ப டேரிங்கா பேசுற, ரொம்ப நியாயமா பேசுற அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க போல. அந்த இடத்துல அக்காவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌடா ஃபீல் ஆயிருந்திருக்கு போல. அதை தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த வார்த்தைகளை யார் சொன்னான்னு தான் எனக்கு தெரியல. ரொம்ப கிளாரிட்டியா பேசுற, ரொம்ப டேரிங்கா பேசுற, ரொம்ப நியாயமா பேசுற, இது யாரு சொன்னாங்க? சரியா சொன்னாங்களோ? யாரோ ஒருத்தவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க. நான் வீட்டுக்குள்ள வந்து யாரோ ஒருத்தர், யாருன்னு தான் எனக்கும் தெரியல. ஒருவேளை இப்ப வீட்டுக்குள்ள போனா கலையரசன் சொல்லியிருப்பாரோ, சொல்ல முடியாது கைஸ், சொன்னாலும் சொல்லியிருப்பாப்ல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில நம்ம திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த டைம் எனக்கு ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் ஆச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. வேற லெவல், வேற லெவலுக்கா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்க்கா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததான் நம்ம சபரி அவர்கள் எந்திரிச்சு வராப்ல. ஸோ சபரிக்கு என்ன கொஸ்டின் வந்திருக்குன்னா, நீ எப்படியோ அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஆள்னா யாரை சொல்லுவ, எப்படி நீ எப்படியோ அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு நபர்னா யாரை சொல்லுவேன்னு சொல்லி கேட்கறாங்க. தலைவன் உடனே கனியை தான் சூஸ் பண்றாப்புல. கனியை தான் நான் அப்படி பார்த்தேன்னு சொல்லிட்டு நல்லா சூஸ் பண்ணடா, ஒரே கனியை சூஸ் பண்ணிட்டே இருக்கானு ப்ரோ, எதுக்குன்னே தெரியல. சும்மா சும்மா கனி கனி கனின்னு ஒரே கனியை தான் சூஸ் பண்ணிட்டு இருக்கானு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த அந்த வகையில எப்படி கனியை தான் நாளைக்கு வீட்டுக்குள்ள அனுப்புவாங்க. இன்னைக்கு கனி வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம அரோரா. அரோராக்கு என்ன கொஸ்டின் வந்திருக்குன்னா, என்னோட பிக்கஸ்ட் வீக்னஸ் இதுதான் உணர்ந்த தருணம்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. வந்தோடனே கேமராமேன் வந்து துஷாருக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாப்ல. துஷாருக்கு ஒரே சிரிப்பு கைஸ், துஷாருக்கு ஒரே சிரிப்பு. துஷாருக்கு மட்டுமா மொத்த வீடு சிரிக்குது கைஸ், மொத்த வீடு சிரிக்குது. ஒரு மாதிரி ஜாலியா இருக்காங்க, ஒரு மாதிரி பார்க்க ரொம்ப ஜாலியா இருக்காங்க. ஓகே ஓகே ஜாலியா இருக்கட்டும் கைஸ். ஃபினாலே வீக் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும், நம்ம எதுவும் வன்மத்தை கக்க வேண்டாம் கைஸ். எனக்கு என்னன்னா, நாங்க எதிர்பார்த்த யாரையுமே அனுப்பாம நாங்க எதிர்பார்க்காத ஒரு நாலு பேர் அனுப்பியிருக்கீங்க தெரியுமா? அங்கதான் பிக் பாஸ் டீமுக்கான அந்த கிரியேட்டிவ் மூலையை காமிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள அமித் போயிட்டு என்ன பண்ண போறாரு? அமித் யாருக்கு ஆறுதலா இருப்பாரு? அமித்தை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் சாண்ட்ராக்கு ஆறுதலா இருந்தாரு, அப்புறம் ஃபுல்லா வினோத்துக்கு இருந்தாரு. இப்ப ரெண்டு பேரும் வெளியே அனுப்பியாச்சு. இப்ப யாருக்கு போய் ஒரு ஆறுதலா இருக்க போறாரு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அடுத்ததை நம்ம பிரஜன் அவர்கள். பிரஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு வெளியே உட்காந்து டிஃபமேஷன் கேஸ் போடுறதுக்கே டைம் கரெக்டா இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்கு அவரை இப்ப வீட்டுக்குள்ள அனுப்புனாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அது மட்டும் இல்லாம பொண்டாட்டி இருக்குமோ அனுப்பியிருந்தாவாச்சும் ஏதாச்சும் கண்டன் கிண்டன் வந்திருக்கும். பொண்டாட்டி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஏன் அனுப்புனாங்கன்னு தெரியல. பட் அது இது பிளான் தான், எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு பிளான் தான். ஏன்னா பொண்டாட்டி இருக்கும்போது அனுப்பியிருந்தா கண்டிப்பா பொண்டாட்டி வந்து பணப்பெட்டி எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால ரொம்ப தெளிவா பணம் போகக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க போல. நான் கூட நினைச்சேன் சேனல் வந்து கொஞ்சமாச்சும் சாண்ட்ராவை காப்பாத்துவாங்க, அந்த பதினெட்டு லட்சம் பணத்தையாச்சும் கொடுப்பாங்க, அதுக்கு பிரச்சனை வீட்டுக்குள்ள அனுப்பி கண்ணை கண்ணை காமிச்ச பணப்பெட்டி எடுக்க வச்சிருவாங்கன்னு நான் நினைச்சேன். பார்த்தா பிரச்சனை வேனுக்குன்னே விடாம ஒரு மாதிரி ஜவ்வா இழுத்து அக்காவை வெறுங்கை ஆட்டிட்டு வெளியே போக வச்சிட்டாங்க. இதுல நேத்திக்கான எபிசோட்ல எவ்வளவு பேர் இந்த ஒரு விஷயத்த நோட் பண்ணீங்கன்னு தெரியல. சாண்ட்ரா எவிக்ஷன் சொல்லி காடை தூக்கணும் அடுத்த செகண்டே நம்ம அவர் பேர் என்ன தண்ணி பழம் போயிட்டு பேசுவார், கவனிச்சிங்களா? தண்ணி பழம் போயிட்டு அக்கா இதுக்கு தான் நான் சொன்னேன்க்கா, நான் அப்பவே உங்களுக்கு கண்ணு காமிச்சேன், நீங்க தான் கவனிக்கவே இல்லைக்கா, என்ன பணப்பெட்டி எடுக்க சொல்லி தான் கண்ணு காமிச்சேன், நீங்க வந்து என்ன சுத்தமா கவனிக்கலக்கா, எனக்கு அப்பவே தெரியும்க்கா உங்களுக்கு ஓட்டுகள் இல்லை, நீங்க வந்து ரொம்ப லோவா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் உங்களுக்கு கண்ணு காமிச்சேன், பட் நீங்க என்ன கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் சொல்றாப்புல. இப்ப யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்கல்ல, அப்ப யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்கல்ல, என் பொண்டாட்டி எப்படியாச்சும் பணப்பட்டி எடுக்க வச்சிருன்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவர் போயிட்டு சாண்ட்ராக்கு கண்ணு காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே நேற்று ஓப்பனா சொல்றாப்புல, நான் உங்களுக்கு கண்ணு காமிச்சேன்னு சொல்லிட்டு. இந்த சீசன் தான் ப்ரோ எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணி ஒரு ஒரு மாதிரி அவனை இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கானோ. சத்தியமா சொல்றேன், ரொம்ப இஷ்டத்துக்கு பண்றவன. இதுக்கு முன்னாடி பணப்பெட்டிலாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுப்பாங்க. ஆனா பாருங்க, இந்த தடவை உள்ள வந்து பணப்பெட்டி எடுக்காதன்னு சொல்லி ஒரு கும்பல் சொல்லியிருக்கு. ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா நீ பணப்பெட்டி எடுன்னு சொல்லி தூண்டி விட்டுருக்கு. என்னென்ன வேலையை பார்த்துருக்காங்க பாத்தீங்களா? ஆஹ் இதுல நேத்து தண்ணி பழம் கண்ணை காமிச்சுட்டு அந்த விஷயத்த ரொம்ப அசால்ட்டா சொல்றாப்புல. அக்கா உங்களுக்கு கண்ணு காமிச்சேங்க்கா பணப்பெட்டி எடுக்க சொல்லி, நீங்க தான்க்கா என்னை கண்டுக்கல, நீங்க பணப்பெட்டி எடுத்திருக்கணுக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப ஷார்ப்பா பேசுறாப்புல. அப்படியே ரொம்ப ஷார்ப்பா பேசுறாப்புல. அந்த வகையில அக்காவும் வெளியே போயிட்டாங்க. இப்ப பிரச்சனை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்கன்னு தெரியல. பிரச்சனை யாரு கூட போய் கனெக்ட் ஆவாருன்னு தெரியல. சும்மா சைட்ல சோப்பால உட்காந்துருக்காரு பாத்தீங்களா. கலையரசன் கூட கெத்தா சென்டரா உட்காந்துருக்காப்புல. அவர் கூட எல்லார்ட்டையும் போய் பேசுவாருன்னு எனக்கு தோணுது. அது மாதிரி துஷார் ஒரு மாதிரி கனெக்ட் ஆவான்னு நினைக்கிறேன். துஷார் ஒரு மாதிரி எல்லாருக்கிட்டையும் கனெக்ட் ஆவான். துஷாரை வச்சு ஃபன் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு துஷாரை வச்சு ஃபன் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் நீங்க சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா? ஃபினாலே வீக்ல வந்தது. ஆமா, நாலு நாள் தான் பிக் பாஸ் இருக்க போகுது. அந்த வகையில யாரு டைட்டில் வின்னர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாலு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஃபைனலிஸ்டா ஒரு நாலு பேர் தான் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஒண்ணு நம்ம அரோரா, இன்னொன்னு திவ்யா, அடுத்தது நம்ம விக்ரம், அடுத்ததா சபரி. நான் சொன்ன மாதிரி ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்களா? அந்த வகையில இதுல யாரு வந்து இந்த கப்பை வின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு நபர் வந்து டைட்டில் வின் பண்ணா நான் ஹாப்பி ப்ரோ, இந்த ஒரு நபருக்கு தான் இந்த டைட்டில் போகணும் ப்ரோ அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன கேட்டா அதாவது கண்டென்ட் படி இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற விஷயத்த நான் ஃபோக்கஸ் பண்ணி அப்படி பார்த்து நான் வந்து சீரியஸாக சொல்லணும்னா நான் விக்ரம தான் சொல்லுவேன். ஆனால் அதை தாண்டி ஓட்டுக்கள் ஏதோ ஒன்று ஓகேவா பண்ணியிருக்காங்க, மக்கள்கிட்ட போய் ஓரளவு ஓகேவா நல்லபடியாக உண்மையாக சேர்ந்திருக்காங்க அப்படின்னா நான் Divya வை தான் சொல்லுவேன். உண்மை அப்படிங்கிற விஷயத்த வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல திவ்யா உண்மையா இருந்திருக்காங்க. விக்ரம கம்பேர் பண்ணும்போது விக்ரம பொறுத்தவரைக்கும் அவர் உண்மையாவே வக்கரம் விக்ரம் தான் ப்ரோ. அவர் பண்ற நிறைய விஷயங்கள் அப்படித்தான் இருக்கு. ஸோ விக்ரம கம்பேர் பண்ணும்போது மக்கள்கிட்ட உண்மையா போய் சேர்ந்திருக்க ஒரு நபர்னா நான் அது Divya வை சொல்லுவேன். அந்த வகையில் திவ்யா அவர்கள் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.